அய்யம்பேட்டையில் தவ்ஹீத் ஜமாத் சார்பில் போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் அருகே உள்ள அய்யம்பேட்டையில் தவ்ஹீத் ஜமாத் அய்யம்பேட்டை சங்கராப்பள்ளி கிளை சார்பில் போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக பேரணி அய்யூப்கான் தலைமையில் அய்யம்பேட்டை யூப் நகரிலிருந்து புறப்பட்டு அய்யம்பேட்டை பேருந்து நிலையம் வரை சென்று பேரணி நிறைவுற்றது. பின்னர் போதைப் பொருள் பயன்படுத்துவதால் உண்டாகும் தீமைகள் குறித்து மாவட்ட பேச்சாளர்கள் முகமது கவுஸ்லஸ், ஷேக் தாவூத் ஆகியோர் பேசினர். இதில் பெண்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எல்லாம் பார்க்க முடிகிறதா இல்லைங்களா? அப்ப
ஆகும் தெரியுமா?
மதுவால் வீணாகும் தெரியுமா?
தெரியுமா? தெரியுமா?
தெரியுமா? தெரியுமா?
விலை மதிப்பு இன்பம் என்று நீங்கள் நினைத்து
இன்பம் என்று நீங்கள்.